வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு வருஷமான நாற்று. அதை இப்போ உங்களுக்கு தோண்டி எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இப்போ காமிக்க போகிறேன் பாருங்கள். ஒரு கஸ்டமருக்கு எடுத்துகிட்டு இருக்கேன், ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த செடியை பாருங்கள், நேரடியாக பாருங்கள், உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். வேற பாருங்கள், வேறு எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதே ஒரு வருஷமான நாற்று. செடியும் நல்லா உயரமாகவும் இருக்கும். குச்சியும் பாருங்கள், எவ்வளோ அதிகமான சல்லி வேர் இருக்குன்னு பாருங்கள். செடி நல்லாயிருக்கும். ஒரு வருஷமான நாற்று. உங்களுக்கு நாற்று தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள் என்னோடய நம்பருக்கு. இந்த வீடியோவில் மேலே இருக்க என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடமும் பார்சல் வசதி இருக்குது. இதான் ஒரு கட்டு பாருங்கள், கட்டை பார்த்துங்க. ஒரு கட்டுக்கு 100 நாற்று இருக்கும். உங்களுக்கு நாற்று தேவைப்பட்டால் இந்த வீடியோவில் மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறங்க. 9994474388. நாற்று தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you நண்பர்கள், இந்த வீடியோ பார்த்ததுக்கு. போதுங்களா? ஆ. நீ வீடியோ.